Hello, welcome to Veda's corner. இன்றைக்கி 9 கஜம் ரெடிமேட் சாரீ. புடவையில் ஒரு இடத்துல கூட கத்திரிக்கோலே வைக்காமல் முன்னாடியே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதில் சின்ன சின்ன குறைகள் இருந்தது. அதை மாடிஃபிகேஷன்லாம் கொண்டு வந்து ஒரு நார்மல் 9 கஜம் புடவை கட்டினா எப்படி லுக்கு இருக்குமோ அதே மாதிரியே இது லுக்கு கொண்டு வந்திருக்கோம். இதில் எங்கெல்லாம் தையல் போட்டிருக்கோமோ தையல்லாம் நீங்கள் பிரிச்சிட்டிங்கன்னா திருப்பியும் முழு புடவை உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் இதோட சிறப்பு. ஒரு இடத்துல கூட புடவையில் கத்திரிக்கோலே வைக்கலை. இப்போது இந்த புடவையை என்ன மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி தைக்கலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த புடவையோட மொத்த நீளம் 8.5 மீட்டர் இருக்குது. புடவையோட ஹைட்டு வந்து 46 இன்ச்சு இருக்குது உயரம். இதை வந்து 3 பார்ட்டாக பிரிக்க போகிறோம். கொசுவம், பேண்ட்டு அல்லது பைஜாமா, அப்புறம் முந்தான பல்லுன்னு சொல்லுவோமே அதுதான். இந்த பேண்ட்டுக்கும் கொசுவமுக்கும் 4.25 மீட்டர் எடுத்துக்கிறோம். முந்தானைக்கு 4.25 மீட்டர், மொத்தம் 8.5 மீட்டர். அதை பேண்ட்டு பல்லு அந்த கொசுவம் எப்படி பிரிச்சுக்க போகிறோம்னா, பேண்ட்டுக்கு 3 மீட்ரு, கொசுவமுக்கு 1.25 மீட்ரு. ஏன்னா இவங்க ஸ்லிம்மாக இருப்பாங்க, அதனால 1.25 மீட்ரு கொசுவமுக்கு எடுத்துட்டேன். பேண்ட்டு 3 மீட்ரு போகிறோம். நீங்கள் பல்கியாக இருக்கீங்க அப்படின்னா 3 மீட்டருக்கு பதிலாக 3.5 மீட்டர் எடுத்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாம். அப்புறம் டோட்டல் ஹைட் 46 சொன்னேன் இல்லையா, இவங்களுக்கு 36 இன்ச்சு தான் தேவைப்படும். அதில் 2 இன்ச்சு நம்ம ஹிப்பு பெல்ட்டுக்கு கழிச்சிக்கலாம். 34 இன்ச்சு, 46லேருந்து 34 லெஸ் பண்ணினோன்னா 12 இன்ச்சு ஃபோல்டிங்க்கு. இதுதான் நான் மாடிஃபிகேஷன் சொன்னேன் இல்லையா, இந்த இடம்தான் அது. அந்த 12 இன்ச்சு ஃபோல்டிங்க்கு 2 இன்ச்சு செப்பரேட்டாக கிளாத் கொடுத்து பெல்ட் தைக்க போகிறோம். Hip belt. Hip size 50 inch, seating pleat 20 inch. இது எந்த இடத்துல வரும்னு அதை தைக்கிறப்ப நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சீட்டிங் ப்ளீட்டு. இப்போது உள்தலப்புலேருந்து முதல் மார்க்கு பண்ணிக்க போகிறோம். 1.25 மீட்ரு சொல்லியிருந்தேன் இல்லையா, உள்தலப்புலேருந்து அதை இந்த சாக் பீஸால் ஃபுல்லாக மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு இடத்துல மட்டும் குறிச்சிக்காதீங்க, ஃபுல் புடவையிலையும் நீள டாப் டு அந்த மேலே ஹிப்புலேருந்து கீழே பாட்டம் வரைக்கும் இந்த மாதிரி கோடு இழுத்துட்டா தான் கிராஸாக போகாது. இது இதுலேருந்து அடுத்த 3 மீட்ரு குறிச்சிக்கணும். இந்த ஹிப்பு பெல்ட்லேருந்து இன்னொரு 3 மீட்ரு குறிச்சுட்டு அடுத்த மார்க்கிங் அதுதான். அப்போ புடவையோட 4.25 மீட்ரு வந்துடும் உங்களுக்கு. 3 மீட்ரு பேண்ட்டுக்கு 1.25 மீட்ரு கொசுவம் சொன்னேன் இல்லையா, இந்த 1.25 மீட்ரு கொசுவம் குறிச்சாச்சு. இந்த மார்க்கிங்லேருந்து ஆரம்பித்து அடுத்த மார்க்கிங் 3 மீட்டருக்கு குறிக்க போகிறோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இவ்வளோ பெரிய புடவையை காமிச்சு தைச்சிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நாம் என்ன பண்ணலாம், இந்த பாருங்கள் ரெண்டாவது மார்க்கிங் குறிச்சிட்டேன். இதையும் மேலேருந்து கீழ் வரைக்கும் கோடு போட்டிருக்கேன்.
நீள. அப்போ தான் உங்களுக்கு கிராஸாலாம் வராது, ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். இதை வந்து ஒரு மினியேச்சர் வச்சு தைச்சி காமிக்கலாம். ஒரு புடவையோட ஃபால் வச்சு உங்களுக்கு தைச்சி காமிச்சா நல்லாவே புரியும்னு நினைக்கிறேன். இந்த புடவையோட பல்லு எப்படி ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னா, முந்தானையை தனியாக குஞ்சலம் மாதிரி இருக்குது உள் சைடு. அதனால் இந்த புடவையை ஆரம்பத்தில் தைக்கிறத வந்து உள்டாவாக தைக்க போகிறேன். உள்பக்கம் வெளியில் வர மாதிரி திருப்பி தைக்க போகிறேன். அப்போ தான் தலப்பு சொருகிக்கிறப்ப உங்களுக்கு இந்த குஞ்சலம் வெளியில் தெரியாமல் நம்ம மாற்றி சொருகிறப்ப அழகாக அது உள்ளே போயிடும். இந்த ஒரே ஒரு சின்ன இது, ஏன்னா இதோட ஜரிகையும் நல்லா இருக்குது. ஜரிகையும் உள்டாவாக தைச்சதே தெரியாது. குயில் கண் மாதிரி டிசைன் இருக்கிறதுனால அழகாக இருக்கும். இந்த குஞ்சலம் வெளியில் தெரியாமல் அந்த மாதிரி வந்துடும் மாற்றி சொருகிக்கிறப்ப. இப்போது எப்படி எப்படி அளவு எடுக்கிறோம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மினியேச்சரில் காமிச்சா உங்களுக்கு நல்லா புரியும். என்னோடய பழைய வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு புரிஞ்சிடும். புதுசாக இப்போ பார்க்குறவங்களுக்கு இந்த மினியேச்சர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஃபால் தான். இந்த ஃபாலில் முதல்ல இதை ஒரு 9 கெஜம் மாதிரி நினச்சிக்கோங்க, இமேஜின் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு சைட்லேருந்து ஒரு 1.25 மீட்டருக்கு குறிச்சிருக்கேன். அதுலேருந்து 3 மீட்டருக்கு இன்னொரு மார்க்கிங் பண்ணியிருக்கேன். இதில் மூணாவது மார்க், 3 மார்க் தான் பண்ண போகிறேன்னு சொன்னேன் இல்லையா? மூணாவது மார்க் என்னன்னாக்க, இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் வீடியோ எடிட்டிங்கில் கொஞ்சம் மிஸ் ஆகிடுது. இப்போது இதுதான் ஃபாலு. இதோட ஒரு எட்ஜை எடுத்துப்போம். 1.25 மீட்டருக்கு ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது இதுலேருந்து இன்னொரு மார்க், இது ஒரு 3 மீட்டரில் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்க. மொத்தம் 4.25 மீட்டருக்கு 2 மார்க் பண்ணிட்டோம். இப்போ மூணாவதாக ஒரு மார்க்கிங் சொன்னேன் இல்லையா, அது வந்து புடவையில் ஃபோல்டிங்னு சொன்னேன் இல்லையா, 12 இன்ச்சுக்கு. ஃபஸ்ட்டு மார்க்கு 1.25 மீட்டருக்கு, ரெண்டாவது மார்க்கு அதுலேருந்து 3 மீட்ரு தள்ளி 4.25 மீட்டரில் ஒரு மார்க் பண்ணிட்டோம். இது ரெண்டையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு தைக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த 46 இன்ச்சில் 34 போக 12 இன்ச்சு சொன்னேன் இல்லையா புடவையோட உயரத்தில், அதை ஃபோல்டிங்னு சொல்லியிருக்கேன். இதுதான் மாடிஃபிகேஷன் கூட சொல்லியிருக்கேன் உங்களுக்கு நான். இந்த இடம் தான் இப்போ எப்படி பண்ணுறோன்னு சொல்லி காமிக்க போகிறேன். 46இல் 34 லெஸ் பண்ணால் 12 இன்ச்சு வருது இல்லையா ஃபோல்டிங். இது பாருங்கள், இந்த லாஸ்ட் உள் எட்ஜ்லேருந்தோ இல்லாட்டினா 4.25 மீட்டர்லேருந்தோ 12 இன்ச்சு அப்படியே உள்தலப்பு வரைக்கும், 4.25 மீட்டர்லேருந்து உள்தலப்பு வரைக்கும் ஒரு ஒரு இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் 12 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு ஃபுல்லாக அதை ஒரு கோடு போட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஜாயின் பண்ணிட்டுருங்க. அப்போ தான் கிராஸ் வராது. எல்லாத்துலேயுமே ஃபுல்லாக கோடு போட்டுக்கோங்க.
நீள கோடு போட்டுண்டு இதை அப்படியே இப்போ ஃபோல்டு பண்ண போகிறோம். இதுதான் ரொம்ப அழகாக லுக்கு கொடுக்குறது. நேச்சுரலாக ஒரு 9 கஜம் கட்டினா எப்படி இருக்குமோ அந்த லுக்கு கொடுக்குறது. முன்னாடி நம்ம போன பழைய வீடியோலாம் வந்து தழைய தழைய கீழே பெரல்ற மாதிரி இருக்கும். இப்போ அந்த ஒரு தொந்தரவே வராது உங்களுக்கு, ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி உள்தலப்புலேருந்து அதை அப்படியே இந்த 12 இன்ச்சில் ஒரு தையல் போட்டுருங்க மடித்து. இந்த தையல் என்னென்னா வெளிப்பக்கம் வரா மாதிரி இருக்கணும் உங்களுக்கு. உள்பக்கமாக மடிக்க வேண்டாம், இதை வெளிப்பக்கமாக மடிப்பை கொண்டு வந்துட்டு வெளியில் தெரிகிற மாதிரியே அந்த பார்டர் தெரிகிற மாதிரியே நீங்கள் வந்து தையல் போட்டுன்றலாம். 4.25 மீட்ரு வரைக்கும் தையல் போட்டுன்றணும். தைச்சின்னு வந்தால் உங்களுக்கு புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த 1.25 மீட்டரையும் 3 மீட்டர் 2 மார்க் வச்சோம் இல்லையா, அந்த 2 மார்க்கிங்கையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு நீள ஒரு தையல் போட்டுன்னு வரணும். இந்த பாருங்கள், இப்படி மடிச்சுட்டு இந்த 2 மார்க்கையும் ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு அதை அப்படியே ஒரு தையல் போட்டுன்னு வரணும். இந்த ஃபோல்டிங் ஒரு தையல், அடுத்தது இது ஒரு தையல், 2 தையலையும் போட்டுன்னு வந்துடணும். இப்போ தைச்சின்னு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். புடவையிலையும் மார்க் பண்ணியிருக்கேன். நீள உள்தலப்புலேருந்து 12 இன்ச்சு நீட்டாக அப்படி போகிறது பாருங்கள். 4.25 மீட்ரு எங்கே வருதோ அது வரைக்கும் ஃபுல்லாக இதை அப்படியே ஃபோல்டு பண்ண போகிறோம். ஃபோல்டு பண்ணி வெளிப்பக்கமாக வரா மாதிரி அதை தைச்சிட போகிறோம். அதாவது இந்த மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மார்க்கு ஹிப்பு கிட்டக்க வரும். டாப்பில் இந்த மார்க்கு கோடு இருக்குல்ல, அது அப்படியே மேலே ஹிப்பு கிட்டக்க வந்துடும். இந்த பார்டர் வெளியில் வரா மாதிரி இருக்கும். இது ஆனால் பைஜாமாக்குள்ளே தான் இருக்குது, உங்களுக்கு புடவை கட்டுறப்ப உள்ளே போயிடும். இப்போ நம்ம தைச்சின்னு வந்துட்டோம் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு மார்க்கிங் மேலே இன்னொரு மார்க்கிங், இது பார்த்தா கைலி மாதிரி ஒரு லுக்கு வந்துடுது பாருங்கள். இந்த புடவையில் பார்டர் தைச்ச உடனே இப்படி தான் இருக்கும் லுக்கு, நீட்டாக இப்படி இருக்கும். புரியுறது இல்லையா எப்படி தைச்சிருக்கோன்னு? பார்டர் வெளியில் வரா மாதிரி இருந்தாலும் நம்ம கட்டிக்கிறப்போ உள்ளே போயிடும். அது அந்த ரெண்டாவது பார்டர் மேலே இருக்கிறது தெரியாது. இப்போ பாருங்கள், ஒன்று மேலே ஒன்று 2 மார்க்கிங்கையும் வச்சு தைச்சிட்டோம். தையல் போட்டது தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நமக்கு கைலி மாதிரி ஒரு போர்ஷன் கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த இடம் ரவுண்டாக மினியேச்சரில் காமிக்கிறேன், உங்களுக்கு அது நல்லாவே புரியும். இப்போது இந்த கொசவம் மாதிரி இருக்குது இல்லையா, அந்த தைச்சின்னு வந்துட்டோம். மார்க்கிங் ரெண்டுமே ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டோம். கொசவம் லெஃப்ட் சைடில் வரணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்லு சைடு ரைட் சைடு வரணும், கொசவம் தான் லெஃப்ட் சைடில் இருக்கணும். இதில் நம்ம ஒரு 5 அல்லது 6 உங்களோட சௌரியம், 2.5 இன்ச்சு சின்ன சின்ன ப்ளீட்டாக வச்சுக்கலாம், இல்லை 3 இன்ச்சுக்கு பட்டை பட்டையாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சுட்டு ஹிப்புலேயே ஒரு தையலை போட்டு அதை செக்யூர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக தைச்சிட்டு ரைட் சைடு பல்லு இருக்கணும். இப்போ பாருங்கள், தைச்சுன்னு வந்துடுவேன். மினியேச்சரில் பார்த்தா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். இப்போ என்ன பண்ணுறோம், இந்த தையல் போட்டிருக்கோம் இல்லையா, இதுக்கு இந்த தையல் ஒன்று மேலே ஒன்று, அதோட கரெக்டாக ஆப்போசிட்டில் பாருங்கள், அதுதான் ஃப்ரண்ட் சைடில் வரப்போகிறது. பெல்லி பட்டன் கிட்டக்க வரும். இது சென்டர் குறிச்சிக்கோங்க. இதையும் ஒரு கோடு மாதிரி போட்டுக்கோங்க நீள. ஏன்னா இது ஃப்ரண்ட் சைடில் ப்ளீட் பிடிக்க போகிறோம். இந்த தையல் போட்ட இடம் பேக் சைடில் ப்ளீட் பிடிக்க போகிறோம். இதையும் ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த சென்டர் குறிச்சின்றதுனால ஃப்ரண்ட் சைடு ப்ளீட் பிடிக்கிறப்ப உங்களுக்கு கிராஸ் வராமல் இருக்கும். இந்த பக்கம் 1.5 மீட்டர், அந்த பக்கம் 1.5 மீட்டர் வச்சுட்டு சென்டரில் பேக் சைடு இது சென்டரில் அந்த தையலுக்கு முன்னாடி எந்த இடம் வருதோ அதுதான் ஃப்ரண்ட்டு. குறிச்சிக்கோங்க. குறித்து மார்க் பண்ணிட்டிங்கன்னா சௌரியமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் தைச்சின்னு வந்ததுக்கப்புறம் மேலேயும் தையல் போட்டுட்டேன். நான் வந்து மேலே மட்டும்தான் தைச்சிருக்கேன், கீழே ஜாயின் பண்ணலை அந்த கொசுவத்தை. உங்களுக்கு வேணுன்னா முழங்கால் அளவுக்கு வரா மாதிரி பாதியில் ஒரு தையல் குறுக்க போட்டுக்கலாம். நீங்கள் கீழே பாதி மட்டும் லூஸாக விட்டுடலாம். நானாக மேலே மட்டும்தான் போட்டிருக்கேன், ஃபுல்லாகவே லூஸாக விட்டுட்டேன். இல்லை என்றைக்கு நீங்கள் கட்டுறீங்களோ அன்றைக்கி முழங்கால் கிட்டக்க ஒரு சேஃப்டி பின் போட்டு கூட நீங்கள் அதை வச்சுக்கலாம். கீழே மட்டும் கொஞ்சம் ஃப்ரீயாக மூவ் ஆகிற மாதிரி வச்சுக்கலாம், உங்கள் சௌரியம் அது. இப்போ பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, தைக்கிறப்போ சீட்டிங் ப்ளீட்னு 20 இன்ச்சு சொல்லியிருக்கேனே. இந்த புடவையோட இப்போ மொத்த உயரம் 34 இன்ச்சு வந்திருக்கு. ஏன்னா நம்ம 12 இன்ச்சு ஃபோல்டு பண்ணிட்டோம். 34 அந்த சீட்டிங் ப்ளீட்டு 20, மொத்தம் 20 இன்ச்சாக இந்த பேக் சைட்லேயும் ஃப்ரண்ட் சைட்லேயும் ப்ளீட் பிடிக்க போகிறோம். மேலேருந்து ஒரு 9 இன்ச்சு விட்டுடுங்க. அதுக்கப்புறம் ப்ளீட் பிடிக்க ஆரம்பிங்க. இந்த சீட்டிங் ப்ளீட்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, மேலேந்து அந்த 12 இன்ச்சு மடக்கினதுனால 34 இன்ச்சு தான் உயரம் இருக்கும். அதை 20 இன்ச்சாக சென்டரில் சுருக்க போகிறோம். அப்போ தான் உங்களுக்கு பைஜாமா மாதிரி ஒரு லுக்கு வரும். அந்த இடம் தான் பண்ண போகிறோம். இப்போ இந்த மாதிரி சுருக்கி சுருக்கி தைக்க போகிறோம். இந்த பேக் சைடில் மட்டும் கொசுவமும் முந்தானையும் இருக்கிறதுனால டபுள் துணியாக இருக்கும். கொஞ்சம் சேலஞ்சிங் போர்ஷன் இது. அதை ப்ளீட் பிடிக்கிறப்ப ரெண்டையும் சேர்த்து வச்சு கரெக்டாக சுருக்கம் பிடிச்சிருங்க. 20 இன்ச்சு மொத்த உயரம் இருக்கிற மாதிரி இந்த பேக் சைடில் இதில் காட்டுறேன் பாருங்கள், மினியேச்சரில் மேலேந்து 9 இன்ச்சு அளவு விட்டுட்டு அதுக்கப்புறமா ப்ளீட் பிடிக்க ஆரம்பிங்க. அதையும் கீழ் நோக்கி அந்த ப்ளீட்டை பிடிங்க. மேல் பக்கமாக பிடிக்காதீங்க, கீழ் பக்கமாக திருப்பி வச்சுட்டு பிடிங்க. இங்கே காட்டுறேன் பாருங்கள். தைச்சின்னு வந்தோடனே உங்களுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லா புரியும். இப்போ பாருங்கள், தைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு. கொசுவம் அழகாக இருக்குது. அந்த ப்ளீட்டு பாருங்கள், கீழ் நோக்கி பிடிச்சது தெரியறது பாருங்கள். மொத்த உயரம் இந்த பக்கம் 34, சென்டரில் 20 இன்ச்சாக ஆக்கிட்டேன். அப்போ தான் பைஜாமா மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எப்படி கீழ்ப்பக்கம் திருப்பி தையல் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் தைக்கணும். ஃப்ரண்ட்லேயும் தைச்சிருக்கேன் பாருங்கள். மொத்தம் 20 இன்ச்சு ஆக்கிட்டோம் சென்டரில் மட்டும்.
ரெண்டு சைட்லேயும் உங்களுக்கு 34 இன்ச்சு உயரம் இருக்குது. இதுலேயும் தைச்சின்னு வந்ததுக்கப்புறம் தெரியும் எப்படி கொசுவம் தொங்கிறது. இந்த பக்கத்தில் மேலேருந்து 9 இன்ச்சு விட்டுட்டு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கோம். உள் சைடும் பிடிச்சிருக்கோம். அந்த பாருங்கள், ஃப்ரண்ட்டில் திருப்பி காட்டுறேன், இங்கேயும் பிடிச்சிருக்கோம் பாருங்கள். ஃப்ரண்ட்டில் பிடிக்கிறது ஈஸி, சிங்கிள் துணி தான். பேக் சைடில் தான் டபுள் துணி இருக்கும் இல்லையா, கொசுவம் முந்தானையும் சேர்த்து, அதனால் டபுளாக சேர்த்து வச்சு பிடிக்கணும். இப்போ மேலே ஹிப்பு பெல்ட்டு உள்பாவடைக்கெல்லாம் அந்த நாடா போடுற இடம் இருக்குது இல்லையா, அதை தைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதை கொசுவம் இது இடுப்புக்கு ஃப்ரில் பிடிக்கணும். ஏன்னா இது 3 மீட்டர் அகலமாக இருக்குது இல்லையா, இவங்க ஹிப் சைஸு 50 இன்ச்சு இல்லையா, 50 இன்ச்சுக்கு இப்போ சுருக்கம் பிடிக்க போகிறோம். மொத்தம் 3 மீட்டர் இருக்குது. அதை வந்து 50 இன்ச்சாக சுருக்க போகிறோம். 180 இன்ச்சை 50 இன்ச்சாக சுருக்க போகிறோம். ஹிப்புக்கு வந்து உள்பாவடைக்குன்னா உங்களுக்கு வந்து வி மாதிரி ஓப்பன் இருக்கும். ஆனால் இதில் ஓப்பன்லாம் இருக்காது, புடவையில் கத்திரிக்கோல் வைக்கல இல்லையா, அதனால ரவுண்டாக கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஹிப் சைஸ் வச்சுருவோம். 50 இன்ச்சாக பெருசாகவே தைச்சிடலாம். அப்போ தான் போடுறப்ப உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ போட்டாச்சு. இடுப்பில் சுருக்கம் பிடிச்சின்னு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த பக்கம் கொசுவம் இருக்குது, மேலே ஹிப்பில் தையல் போட்டாச்சு, ஹிப்பில் சுருக்கம் பிடிச்சின்னு வந்தாச்சு. வி மாதிரி ஒரு ஷேப்பில் அழகாக வருது பாருங்கள். சுருக்கம் பிடிச்சாச்சு. இது வந்து கொசுவம். இப்போ இதுக்கு இதே கலரில் ஒரு 4 இன்ச்சுக்கு பீஸ் கொண்டு வந்திருக்கேன். இதை தான் 2 இன்ச்சாக நம்ம மடித்து தைக்க போகிறோம். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, 36 இன்ச்சு 2 இன்ச்சு உள்பாவடை இதுக்கெல்லாம் நாடா போடுற இது பட்டி மாதிரி சொன்னேன் இல்லையா, ஒரு பெல்ட்டு, ஹிப்பு பெல்ட்டு, அதுதான் தைக்க போகிறோம். ஜாயின் பண்ணிட்டு இப்படி மடித்து தைச்சிட்டிங்கன்னா 2 இன்ச்சாக வந்துடும். 4 இன்ச்சு அகலத்துக்கு எடுத்திருக்கேன். மடித்த அப்புறம் 2 இன்ச்சாக வந்துடும். அதுக்கு முன்னாடி இந்த 2 சுருக்கம் இருக்கும் இல்லையா, கீழ்ப்பக்கம் மேலேருந்து இந்த பேக் சைடு உள் சைடு ரெண்டுலேயும் இந்த சென்டரை பார்த்துட்டு அங்கேருந்து நேராக தையல் போட்டுட்டு வாங்க. தையல் போட்டுட்டு இந்த பைஜாமா மாதிரி கால் நுழைக்கிற இடம் வரணும் இல்லையா, அதுக்கு ஒரு 7 இன்ச்சு விட்டுருங்க. அந்த சைடில் 7 இன்ச்சு அது வரைக்கும் விட்டுட்டு அது வரைக்கும் தையல் போட்டுருங்க. சென்டர்லேருந்து இவ்வளோ தூரம் விட்டதுக்கப்புறம் சென்டர்லேருந்து இது வரைக்கும் தையல் போட்டுன்னு வந்துடுங்க. இது கால் நுழைக்கிறதுக்கு உள்ள இடம். இப்படி தையல் போட்டுட்டு அந்த சென்டர் ஃப்ரண்ட்டு ப்ளீட் பிடிச்சது, பேக் ப்ளீட் பிடிச்சது எல்லாம் சேர்த்து அழகாக வரணும். ஆனால் இது வெளிப்பக்கம் இருக்குது, இதை நினைவாக உள்ளே திருப்பிட்டு தையல் போடுங்க. சென்டர்லேருந்து கொண்டு வந்து இந்த பக்கம் இறக்கி இங்கேயும் ஒரு 7 இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா சப்போஸ் உங்களுக்கு கால் கொஞ்சம் பாதம் தடியாக இருந்தது அப்படின்னு நினைக்க 8 இன்ச்சு கூட விட்டுக்கோங்க தாராளமாக, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஃப்ரீயாக நுழைக்கலாம். 8 இன்ச்சு தள்ளிட்டு தையல் அது வரைக்கும் போட்டுட்டு முடிச்சிருங்க. இப்படி கொண்டு வந்து இது வரைக்கும் முடிச்சிடணும். அங்கே 7 இன்ச்சு விட்டுருக்கேன் நான்.
இதை என்ன பண்ணணும், உள்பக்கம் திருப்பி தான் தைக்கணும். உள்பக்கம் திருப்புறப்ப இந்த பாருங்கள், ஞாபகமாக அந்த கொசுவம் பார்ட்டும் முந்தானை பார்ட்டையும் கீழே இறக்கி விட்டுருங்க. நீங்கள் மாட்டுக்கு ரெண்டையும் சேர்த்து வச்சு தைச்சிடாதீங்க. இதை உள்பக்கம் இப்படி இறக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இறக்கிட்டு இதையும் இந்த பக்கம் இறக்கிட்டு அப்புறம் ஃப்ரண்ட் சைடு ப்ளீட் பிடிச்ச இடம் இருக்கு இல்லையா, அதை அப்படியே சேர்த்து அது மேலே வச்சு அப்புறம்தான் தையல் போடணும். இது உள்பக்கம் திருப்பின உடனே உள்ளே வந்துடும் அந்த ப்ளீட்டும் முந்தானையும். அதை நல்லா நினைவாக இறக்கி விட்டுருங்க, அதோடய சேர்த்து தைச்சிடாதீங்க. இப்படி இறக்கிட்டு இந்த துணியை அது மேலே வச்சு அப்புறம் தையல் போடணும். நல்லா 2 ஸ்டிச்சாக போட்டு நல்லா செக்யூர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு தையல் போடணும். அவ்வளோதான், முடிச்சிட்டோம். அதிலே நாடாவும் போட்டுட்டோம். இந்த நாடா எப்போதுமே உள்ளே போயிடாமல் இருக்கிறதுக்கு பின்னாடி இடுப்பு பக்கத்தில் ஒரு தையல் போட்டுடணும். என்னோடய ஒவ்வொரு வீடியோலையும் இது சொல்லுவேன். நீங்கள் புதுசாக சுடிதார் வாங்கினா கூட கையாலேயோ இல்லை மிஷின்லேயோ இந்த மாதிரி தையல் போட்டுருங்க. அவசரமாக ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறப்ப நாடா உள்ளே போயிட்டு நமக்கு டென்ஷன் கொடுக்காது. அந்த மாதிரி தையல் போட்டுடலாம். அவ்வளோதான், 9 கஜம் முடிஞ்சிருச்சு. மாடிஃபிகேஷன் பண்ணி இது எப்படி இருக்குது லுக்குன்னு உங்கள்கிட்டேருந்து கமெண்ட்ஸை எதிர்பார்க்குறேன்.